அறிவு இல்லையா அப்படின்னு கேட்டால் கோபம், என்ன எப்படி கேட்குறேன்னு, உனக்கெல்லாம் நாலேஜ் இல்லையான்னு கேட்டால் எஸ் நாலேஜ் இல்லை அப்படின்னு போவோம். இங்கிலீஷில் கெட்ட வார்த்தை பேசாமல் இருப்போம். அதே தமிழில் கேட்டால் ஏ கோவப்படுவோம். அப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா தொழில் தெரிஞ்சிருக்கணும், சைக்காலஜி தெரிஞ்சிருக்கணும், ரவுடிசம் தெரிஞ்சிருக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, அல்டிரா மிச்சன் கம்பெனி பிடுங்கிட்டாங்கங்க. அது கம்பெனிக்கு மட்டும் இல்லை, சாமியாரா இருந்தாலும் ட்ரஸ்ட்டை பிடுங்குவாங்க. க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒருத்தர் தில்லா நின்று முடியாதுன்னு சொன்ன ஒரே ஆள் மாசம் கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாங்க. இதாங்க இதாங்க மைண்ட், இதாங்க ட்ரிக்ஸு, இதாங்க யோசிக்கிற விதம். அறிவு இருந்து என்ன பண்ண, அறிவு இல்லையான்னு கேட்கக்கூடாதுங்க. அறிவுங்கிறது தமிழ்ல சொல்லும்போது ஒரு ஒரு மாதிரி இருக்கு. நாலேஜ் அப்படின்னா ஈஸியா இருக்கு. அறிவு இல்லையா அப்படின்னு கேட்டால் கோபம், என்ன எப்படி கேட்குறேன்னு, உனக்கெல்லாம் நாலேஜ் இல்லையான்னு கேட்டால் எஸ் நாலேஜ் இல்லை அப்படின்னு போவோம். ஆமாங்க, இங்கிலீஷ்ல கெட்ட வார்த்தை பேசாம இருப்போம். அதே தமிழ்ல கேட்டால் ஏ கோவப்படுவோம். அப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா தொழில் தெரிஞ்சிருக்கணும், சைக்காலஜி தெரிஞ்சிருக்கணும், ரவுடிசம் தெரிஞ்சிருக்கணும். போற வரவெல்லாம் மிரட்டுவான், சும்மாலாம் இல்லைங்க. நான் சொன்னேன் இல்லையா, அல்டிரா மிச்சன் கம்பெனி பிடுங்கிட்டாங்கங்க. அது கம்பெனிக்கு மட்டும் இல்லை, சாமியாரா இருந்தாலும் ட்ரஸ்ட்டை பிடுங்குவாங்க. யாரா இருந்தாலும் சரிங்க, ஒரு குரூப் இருக்குங்க. அப்போ அது என்ன தெரிஞ்சிருக்கணும்? பாலிடிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும், ரவுடிசம் தெரிஞ்சிருக்கணும், சைக்காலஜி தெரிஞ்சிருக்கணும். வடிவேல ஒரு படத்தில் செய்கிற மாதிரி போய் ஒரு கட்டை மேலே அலப்பறை பண்ணிட்டு ஓடி வந்து, டேய் தெரியும் பாருங்கடா, அவன் மட்டும் பயந்து கடையை லாக் பண்ணிட்டு ஓட்டான்னு வச்சுக்குவேன், நமக்கு அவன் அடிவடா, அவன் கடையை சாத்தலைன்னா நம்ம அடிபடா அப்படிம்பாரு. உண்மையிலங்க, அது ஜோக் இல்லைங்க, உண்மைங்க அது சம்பவங்க. ஜாய் ஆலுக்காஸ் க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒருத்தர் தில்லா நின்று முடியாதுன்னு சொன்ன ஒரே ஆள் ஜாய் ஆலுக்காஸ். பெரிய கதை அது, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. முடிஞ்சா நல்லா பண்ணுன்னு கேட்டு திருப்பி தராம இன்னும் ரன் பண்ற ஒரே ஆள் ஜாய் ஆலுக்காஸ். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கங்க. இதெல்லாம் பெரிய, அது பெரிய டாபிக், அதெல்லாம் பேசணும் பெரிய டாபிக்கா போயிருங்க. அதனாலதான் அதை எதிர்த்து அதை ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லி ஆரம்பிச்சதுதான் ஜோஸ் ஆலுக்காஸ். அதனால அதுக்கு நடிகர்கள்லாம் வந்து போஸ்ட் கொடுப்பாங்க. அது பெரிய கதை, புரிஞ்சுக்குங்க. எதுக்கு இது வந்து பெரிய கிடைக்கலைங்க, சின்ன எல்லாத்துக்கும் இதே தாங்க. நீங்க சும்மா பிச்சை எடுக்க போய் உட்காருங்க, அங்க பாலிடிக்ஸ். முடிஞ்ச ஒரு கோயில் மேல பிச்சை எடுத்துட்டு வந்துருங்க. ஏ என்னப்பா வந்துட்டா வந்துருவாங்க, துரத்தி விட்டுருவாங்க.
ஒரு பானிபூரி கடை போட முடியாதுங்க. பிஸ்னஸ்ங்கிறது மீண்டும் சொல்கிறேன், வெறும் அந்த அந்த பிஸ்னஸ்க்கான அறிவு மட்டும் பத்தாதுங்கிறது இவ்வளோ பேசிட்டு இருக்கிறேங்க. என்ன கேட்டா அதை ஒன்று மட்டும் தெரியாம மற்றது எல்லாமே தெரிஞ்சா நீங்க என்ன பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்க? என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காருங்க, அவருக்கு எந்த பிஸ்னஸும் தெரியாது, ஆனால் பிஸ்னஸ் பண்ண தெரியும், புரிஞ்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணுவார்? ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஃபேக்ட்ரி வைப்பார். ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்பெனி வைக்கணும்னா அந்த கம்பெனி சம்பந்தமா ஒண்ணுமே தெரியாது அவருக்கு. இப்போ கிரானைட் கம்பெனியில் ஒன்று வைக்கணும்னா அவருக்கு கிரானைட் பற்றி ஒன்றுமே தெரியாது. என்ன தெரியுமா பண்ணுவார்? இன்னொரு பெரிய கிரானைட் கம்பெனி மேனேஜர்கிட்ட போய் தனியாக கூட்டு வந்து வணக்கம் சார்னு பேசுவார். சார், நான் கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன், நீங்கள் வந்து என்னோட கம்பெனிக்கு வந்து ஒரு ஐடியாலாம் கொடுங்கன்னு கேட்பார். இல்லை எங்கிட்ட வந்து வேலை செய்யுங்கன்னு கேட்பார். வருவாங்களா? பெரிய சம்பளம் வாங்கிட்டு இருக்குங்க, உங்களுக்குனே வரணும்னு கேட்பாங்க. அப்போ ஒரே வார்த்தை சொல்லுவார், நீ வேலைக்கே வர வேண்டாம், நீங்கள் அங்கேயே வேலையில் இருங்க, ரகசியமாக வேலை செய்யுங்கம்பார். ரகசியம்னா இது ஏமாத்துறது பொய் சொல்றது இல்லை. நீங்கள் தான் சார் எனக்கு வந்து ஒரு ஐடியா கொடுக்கணும் ஆளுங்க. மாதம் மாதம் எனக்கு ஐம்பதாயிரம் சம்பளங்க, மாதம் மாதம் ஐம்பதாயிரம் சம்பளங்க, நீங்கள் எங்கிட்ட வேலை செய்கிறீங்க, ஆனால் நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டாங்க, எனக்கு ஐடியா கேட்டால் கொடுங்கன்னு சொன்ன உடனே ஐம்பதாயிரத்து கையில் கொடுத்துட்டு மாதம் மாதம் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே அவங்க ஐடியா தருவாங்க, இந்த மாதிரி கம்பெனி வை, இங்கே பொருள் வாங்க, இவ்வளோதாங்க. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு லட்சம் சம்பாரிச்சுட்டு போயிடுவாருங்கிறாங்க. யாரையும் ஏமாத்திர போய் சொல்ல ஒன்றும் பண்ணல, ஐடியா வாங்குறாரு, காசு பிரில்லியண்டாக ஒர்க் பண்ணுறாருங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? ஏற்கனவே ஒரு கம்பெனியில் சம்பளம் வாங்குறாரு, இவர் வேற கொடுக்குறாரு, ஐடியா தானே கொடுக்குறாரு. அப்போ இன்னொரு கம்பெனி அங்கே உருவாகுதுங்க, நல்லா போயிட்டு இருக்குங்க. இது வேற எங்கேயோ இருக்குது, போட்டி கிடையாது, எங்கேயோ நடந்துகிட்டே இருக்குங்க. ஒரு புரிஞ்சுங்களா? ஒரு கான்செப்டை புரிய வைக்கிறேன். என்ன இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஐநூறு ஐடியா இருக்குங்க, ஐநூறு பேர்த்த நான் டீல் பண்ணியிருக்கேன், ஆயிரம் பேர்த்த பார்த்துருக்கேன், எல்லாத்தையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி அப்பப்போ நான் பேசிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து SYLLABUSலயே இல்லைங்க, பேசும்போது வருது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த கிளாஸுடைய நோக்கம் என்னன்னா நமது மூளையை நமது மூளையை வியாபாரம் செய்வதற்கு, பணம் சம்பாதிப்பதற்கு, புரிந்து கொள்வதற்காக டியூன் பண்றதுதான் அந்த கிளாஸ். ஒன்றும் இல்லைங்க, நீங்க பீச்சில் போய் உட்காருங்க, பீச்சில் போய் பேன் உட்காந்துருப்பீங்க, நாலு பேர் வந்து பால் வச்சு விளையாடுவாங்கங்க. அப்பதான் நமக்கு தோணும் நம்மளும் பால் கொண்டு வந்துருந்தா விளையாடலாமே, அடுத்த முறை பீச்சுக்கு பால் கொண்டு போவோம். அப்போ அந்த மூளை டியூன் பண்றது, ஓஹோ இப்படி எல்லாம் பண்ணலாமா. நம்மளாம் எதையுமே எங்கேயுமே பார்த்ததே இல்லைங்க. நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒன்னே ஒன்று தான், படி, நல்லா படிச்சா நீ வேலைக்கு போய் சம்பள பிச்சை எடுக்கலாம். ஸ்கூல்ல சொல்லிக் கொடுத்த தப்புங்க, நீ நல்லா படிச்சா டாக்டர் இன்ஜினியர் ஆகலாம், படிக்கிறேன்னா மாடு மேய்க்கணும். சாரிங்க, ஒரு மாடு மேய்க்கிறவர் ஆடு மேய்க்கிறவர் எவ்வளவு பெரிய பணக்காரன்னு தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ரோட்லையெல்லாம் போகும்போது ஒரு நூறு மா ஆடு ஓட்டிட்டு போகிறாங்க இல்லைங்களா? ஒரு ஆடோட விலை எவ்வளோ தெரியுமா? அவங்க மாதம் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? எவ்வளோ வருமானம் வரும்னு தெரியுங்களா? நமக்கு தெரியலிங்க. ரோட்டில் பூ விற்கிறவங்க சம்பளம் என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? அவங்க கே யாருமே எதுவுமே கேட்டது இல்லைங்க. ஒரு டீ கடைக்காரர் டீ கடைக்கு எவ்வளோ வரும் தெரியுமா? மளிகை கடைக்கு எவ்வளோ வரும்னு தெரியலிங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேலைக்கு போகிறீங்க இல்லையா, மாதம் மாதம் சம்பளம் வாங்குறீங்க இல்லையா, அதை விட பத்து மடங்கு நூறு மடங்கு சம்பாரிச்சுட்டு தாங்க இருக்கிறாங்க. நமக்கு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறேன். உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. உதாரணத்துக்கு உங்கள் பையனை வந்து நீங்கள் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு படிக்க வைக்கிறீங்க? படித்தா சம்பளம் வாங்குவார், செட்டில் ஆயிடுவாருன்னு சொல்லி. சரி, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கணும்னா எவ்வளோ சுமாராக செலவாகும், எத்தனை வருஷம் ஆகும், எவ்வளோ செலவாகும், சும்மா நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. சுமாராக யாரோ ஒருத்தர் சொல்லுங்களேன், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு உங்கள் பையனை அனுப்பணும்னா மொத்த செலவு காலேஜ் முடிச்சு வர்றதுக்கு சுமாராக எவ்வளோ ஆகும்? அப்ராக்சிமேட்டாக மினிமம் சரி ஃபைவ் டு டென் லேக்ஸ். அது நீங்கள் சேர்த்துற காலேஜை பொறுத்து இருக்கு. ஓகே, நான் என்ன சொல்கிறேன்னாங்க, அங்கே போனால் உங்கள் பையனுக்கு கிடைக்கிறது வெறும் சர்டிஃபிகேட்டுங்க. தியரட்டிக்கலாக சொல்லி கொடுத்துருப்பாங்கங்க. ஹோட்டல் மேனேஜர் என்ன சொல்லி தராங்க தெரியுமா? ஹோட்டலுக்குன்னு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க, இதையெல்லாம் வச்சு சமைக்கிறது எப்படின்னு தான் சொல்லி தருக்காங்க தவிர ஆரோக்கியமா சமைக்கிறதுக்கு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல ஸ்டடி கிடையாது. எல்லாமே ப்ராடக்ட்ஸை எப்படி சேல் பண்றதுக்கு தான் ஸ்டடி இருக்குன்னு சொல்ல வராங்க. அந்த பத்து லட்சம் இருக்கு இல்லைங்களா, உங்க பையனுக்கு ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணி ஹோட்டல் மேனேஜ் கத்துக்கிட்டு இல்லைங்களா? ஒருவேளை என் பையனாக இருந்தால் என்ன செய்யன்னு சொல்றேன், பத்து லட்ச ரூபாய என் பையன் பேர்ல டெபாசிட் பண்ணிடுவேன். என் பையனுக்கு எவ்வளோ எவ்வளோ வருஷங்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எவ்வளோ வருஷங்க? சுமாராக ஃபைவ் இயர்ஸ். என் பையனை கொண்டு போய் எங்கள் ஊரில் தெருவில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் கொண்டு போய் சர்வராக மூணு மாதம் வேலைக்கு சேர்த்துவேன். புரிஞ்சுக்கங்க, மூணு மாதத்துக்கு மேலே வேலை செய்யக்கூடாது. முதல் மூணு மாதம் தான் கற்றுக்குவோம், நாலாவது மாதம் ரிப்பீட் பண்ணுவோம். இது ஒரு சைக்காலஜி. மூணு மாதம் சர்வருங்க, மூணு கரெக்டாக மூணு மாதத்துக்கு அப்புறம் அந்த ஹோட்டல்லேருந்து வெளியே எடுத்துட்டு வேற ஹோட்டலில், நோட்டீஸ் அதே ஹோட்டல் இல்லை, வேற ஹோட்டலில் கேஷியர் மூணு மாதம். அப்புறம் இன்னும் ஒரு ஹோட்டலில் போய் உள்ள சமையல் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பர், சும்மா காய்கறி கட்டி கொடுக்க உட்காரணுங்கிறது. புரிஞ்சுக்கங்க. அதில் எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே பண்ணும்போது அங்கே நடக்கிறது எல்லாம் கண்ணில் மாட்டுங்கிறங்க. ஒருத்தர் கேஸ் திருடிட்டு இருப்பாரு, ஒருத்தர் வடையை தூக்கி ஒழிச்சிட்டு போவார், ஒருத்தர் எண்ணெயை தூக்கி திருடிட்டு போவார், பருப்பு எடுத்துட்டு அம்மா ஓடி போவார். இதெல்லாம் பார்க்குறதுக்கு பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சோம். இப்படி இப்படி பண்ணி அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு வண்டி வாங்கி ரோட்டோரமாக இட்லி கடை போட்டு கொடுக்கணும் பையனுக்கு.
நீ என்ன பண்ணியோ தெரியாது, ரோட்டில் நின்று இட்லி வெய்யி பானிபூரி வெய்யின்னு சொல்லி கொடுக்கணுங்க. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க பிஸ்னஸ். இதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம். உண்மையிலேங்க நம்ம நோகாம நோம்பு கும்பிட்றது தான் நம்ம வேலை. காலேஜில் சேர்த்திடுவோம், பணம் கட்டுவோமே தவிர என்ன கேட்டால் அதை விட கம்மி செலவுங்க, அதிக எக்ஸ்பீரியன்ஸுங்க. இதில் என்னென்ன பணம் கிடைக்குங்க. அவர் மூணு மாதம் சர்வர் வேலை செஞ்சாரா முப்பதாயிரம் கிடைக்கும். கணக்கு போட்டு பார்த்தா அந்த அஞ்சு வருஷத்துல ஏற்கனவே பத்து லட்சம் வச்சிருக்கீங்க இல்லையா, இன்னும் ஒரு பத்து லட்சம் டுவெண்ட்டி லேக்ஸ் ஆயிருங்க. டுவெண்ட்டி லேக்ஸும் ஆயிரும், எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருங்க. இப்போ டுவெண்ட்டி லேக்ஸ் எடுத்து பத்துக்கு பத்து ரூம் எடுத்து ஒரு ஹோட்டல் எடுத்த உடனே உடனே பெருசாக யோசிக்கக்கூடாது. பத்துக்கு பத்து ரூம் எடுத்து ஹோட்டல் போட சொல்லுங்க. அவர் முதலாளி பண்ணுவார் பாருங்க, அவரை யாரும் பக்கத்தில் வர முடியாதுங்க. ஏய் மாஸ்டர், நீ என்ன வேலையோ எனக்கு தெரியும் பாரு, ஏமா ஆமா காட்டு பருப்பு திருடிட்டு போற அப்படின்னு பாரு. ஏன்னா தெரியும் யார் எங்க திருடுவா என்ன பண்ணுவா எல்லாம் தெரியுங்க. இது இது பாருங்க, இது வந்து மறுபடியும் சொல்றேங்க, இது ஹோட்டல் வைக்கிறதுக்கான சப்ஜெக்ட் நான் பேசிட்டு இல்லை, இது ஒரு கான்செப்ட். அப்ப நீங்க மெக்கானிக் ஷாப் வைக்கணும்னா அசிஸ்டண்டா வேலை செய்யுங்கன்னு சொல்றேங்க. உங்களுக்கு முப்பது வயசா இருந்தாலும் போய் அசிஸ்டண்டா வேலை செய்யலாங்கிறங்க, தப்பே இல்லைங்கிறங்க. புரிஞ்சுங்களா? அண்ணே வருமானம் இல்லைண்ணே வரேங்கண்ணே, சும்மா ஏதோ வேலை ஹெல்ப்பர் வேலை கொடுங்கன்னா சரி கொடுப்பாங்க. இல்லை காசே வேண்டாங்க அப்ரண்டிஸ் வரேன்னு சொல்லுங்க. இல்லை நான் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லுங்க அவர்கிட்ட. சேர்த்திக்குவாங்களா இல்லையா? வேலைக்கு ஆள் கிடைச்சா சேர்த்திக்குவாங்களா இல்லையா? இப்படிங்க ஒரு கார் மெக்கானிக் ஷாப் வைக்கணும்னா கார் வாட்டர் சர்வீஸ்ல போய் மூணு மாதம் வேலை செய்யுங்க, டிங்கரிங் பெயிண்டிங் மூணு மாதம் வேலை செய்யுங்க, வீல் அலைன்மெண்ட்ல மூணு மாதம் வேலை செய்யுங்க, அப்புறம் வந்து ஒர்க் ஷாப் வைங்க. பக்கத்தில் எல்லா காரும் உங்க ஒர்க் ஷாப் நிற்குங்க. மாதம் கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாங்க. இதாங்க இதாங்க மைண்ட், இதாங்க ட்ரிக்ஸு, இதாங்க யோசிக்கிற விதம். இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு வருஷம் ஆகுமா, ரெண்டு வருஷம் ஆகுமா, மூணு வருஷம் ஆகுமா? இதை தாங்க காலேஜுக்கு அனுப்பிச்சு நாலு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. காலேஜுக்கு அனுப்புறதுல நமக்கு ஒன்றும் இஷ்யூ கிடையாது. காலேஜ் படிக்கிறான் எவ்வளோ வேணா சும்மா இல்லைங்க. நீங்க காலேஜோட ஃபீஸ் மட்டும்தான் சொன்னீங்க. அந்த அஞ்சு வருஷத்துல அந்த பையன் டூர் போறது, ஷூ வாங்குறதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா இன்னும் இருபது லட்சம் வரும். பைக் வாங்கி குடிக்கிறது, அதை பெட்ரோல் அடிக்கிறது, அவன் ஃப்ரெண்டுக்கு பார்ட்டி கொடுக்குறது, பார்ட்டி கொடுக்குறது உட்பட வரும். இதுல இதுல கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தால் அது வேற பிடுங்கிட்டு போயிடும். கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. ஒரு தொழில் செய்யணும்னா இறங்கி வேலை செஞ்சா கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அப்புறம் ஆரம்பிச்சீங்கன்னா அதுதாங்க சூப்பராக இருக்குங்க. அப்போ வந்து வருமானம் நல்லா வருங்க, கொஞ்சம் கூட எங்கேயும் இறங்க மாட்டாங்க. இதுதாங்க முறைங்கிறங்க.
Healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.